நில் தான்.
அது
இப்போ நம்ம டேம்லாம் ஃபுல்லாக இருக்கு. ஆனால் ஒன்றும் நம்ம ஓப்பன் பண்ணி விடுற அளவுக்கு அந்த ரொட்டீனாக ஓவர்ஃப்ளோ ஆகுறது தான்.
ஓவர் ஃப்ளோ ஆகி வர்றதுதான் மேடம்.
மற்றபடி நம்ம எதுவும் இது பண்ணுறது இல்லை. ஆனால் ஃபுல் கெப்பாசிட்டி இருக்கு எல்லாம்.
ஆமாம் மேடம், வாட்டர்.
நம்ம லாஸ்ட் டைமே பார்த்தோம். அதை திறந்து விட்டா கூட ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ஆமாம்
அதெல்லாம் பாசன வாய்க்காலில் தான் போகுது.
இந்த இன்ட்ரெஸ்ட்
Last week one week.
இது
வேற யாரெல்லாம் டியூட்டி போட்டிருக்கீங்க? இபி, ஹெல்த்து, அப்புறம்
கார்பரேஷன் மேடம், அதுக்கப்புறம் வந்து ஃபயர், போலீஸ்.
வாங்க சார். உங்களுக்கு எல்லாம்
நம்ம ஆறு ஸ்டேஷன்.
6 ஃபயர் வெஹிக்கிள் இருக்கு. எல்லாமே அப் அண்ட் ரன்னிங்ல இருக்கு. எதுவும் ரிப்பேர் அந்த மாதிரிலாம் இல்லை.
இல்லை.
எல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ல இருக்கு. அதுல உள்ளவங்க எல்லாருமே ரோப்பு, லைஃப் ஜாக்கெட் போட்டு எல்லாமே ரெடியா வச்சிருப்பாங்க.
எல்லாம் ரெடியாக
இப்போ ஒன்றும் நீங்க ஸ்ட்ராட்டஜிக்கா ஏதாவது லொக்கேஷன் மாத்தி டியூட்டி போட்டிருக்கீங்களா? எதுவும் இங்க எதுவும் இல்லை.
சென்னையில் போயிட்டு
நம்ம டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் வெள்ளூர்ல
இருக்காங்க. எல்லாம் மொபிலைசேஷன்.
இருக்காங்க. நீங்க சார் பேட்ரோலிங் மற்றதுதான்.
போலீஸ். ஆமாம்.
எங்கேயாவது ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தால் கண்ட்ரோல் ரூம்ல
அது நம்ம இது வரைக்கும் எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இல்லை. வந்து டேரெக்டாக ஸ்டேஷனுக்கு தான் நம்மளுக்கு வந்து வரைக்கும் நம்ம டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் வரது.
எதுவும்
ஏதாவது வந்தால் எஸ்பிஆர்ஸ் மூலமாக கன்வே பண்ணுங்க. நாங்கள்.
ஆமாம், அவ்வளோதான் சார்.
சரி சார், எல்லாம் ரெடியா இருக்கு. கீ எல்லாமே நம்ம தாசில்தார் கையில.
ரெடியாக இருக்குது மேடம். எல்லாமே நம்ம வீடியோஸ் மேடம் சொன்ன மாதிரி வீடியோஸ் வாங்கி வச்சுருக்கோம் மேடம்.